கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நாளிலும் 10ஆம் தேதி 12வது மாதம் 2025ஆம் ஆண்டு புதன்கிழமை. கர்த்தருக்குள் அருமையான அன்பு பிள்ளைகளே, இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களில் சொல்லுகிறது. மத்தேயு சுவிசேஷ புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 9வது வசனத்தை வாசிப்போமா இருந்தால் ஆண்டவருடைய வார்த்தை இந்த நாட்களிலே சொல்லுகிறது இப்படியாக: சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரராக எண்ணப்படுவார்கள் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அருமை பிள்ளைகளே, இந்த நாளிலும் இந்த மார்கழி மாதத்திலே இந்த நாட்களிலே நாங்கள் ஆண்டவருடைய பிறப்பை கொண்டாடும்படி இந்த நாட்களிலே கிறிஸ்துமஸ் என்று சொல்லி, நத்தார் என்று சொல்லி இந்த நாட்களிலே உலகம் எங்கிலும் இந்த நாட்களிலே திரளான ஜனங்கள் ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த டிசம்பர் மாதம் என்று சொன்னாலே இந்த நாட்களிலே ஒரு சிறப்பான மாதமாக, ஜனங்களுக்குள்ளே ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உண்டாகிற மாதமாக இந்த நாட்களில் இருக்கிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, அங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து அவர் சமாதான பிரபு என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, அதனாலே தான் ஆண்டவர் இந்த இடத்திலே தன்னுடைய, அதாவது அங்கே பாருங்கள், தன்னுடைய பிரசங்கத்திலே அவர் சொல்லுகிற காரியம் என்னவென்றால், ஒவ்வொரு காரியத்தை உவமைகளாக இந்த இடத்திலே சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, வேதம் சொல்லுகிறது, திரளான ஜனங்களை கண்டு அவர் மலையின் மேல் ஏறி உட்கார்ந்து அவருடைய சீஷர்களிடத்திலே வந்தார்கள். அப்பொழுது அவர் வாயை திறந்து அவர்களுக்கு உபதேசித்து சொன்னது என்னவென்றால், முதலாவது பாருங்கள், ஆவியை குறித்து இந்த நாட்களிலே சொல்லியிருக்கிறார். ஆவியிலே இந்த நாட்களிலே நாங்கள் எளிமையாக இருக்க வேண்டும் என்றும், துயரப்படுகிறவர்கள் பாருங்கள் இந்த நாட்களிலே இப்படியாக சாந்த குணம் உள்ளவர்கள், நீதியின் மேல் பசிதாகம் இருக்கிறவர்கள், இரக்கம் உள்ளவர்கள், இருதயத்திலே சுத்தம் உள்ளவர்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இப்படியாக இந்த நாட்களிலே சொல்லுகிற ஆண்டவர் இந்த நாட்களை பாருங்கள், இந்த 9வது வசனத்திலே சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாருங்கள், இப்படிப்பட்ட காரியங்களை இந்த நாட்களை செய்கிற ஜனங்கள் எல்லாம் பாக்கியவான்கள், பாக்கியவதிகள் என்று சொல்லி வேதத்திலே அழைக்கப்படுகிறதை அங்கே வேதம் நமக்கு தெளிவாக அந்த நாட்களிலே அங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆனால் பாருங்கள், இந்த நாட்களிலே இவர்கள் பாக்கியவான்களாக இருந்தாலும் இந்த வார்த்தையிலே நாங்கள் பார்க்கிற வேளையிலே இவர்கள் தேவனுடைய புத்திரர்களாய் இந்த நாட்களிலே இருக்கிறார்கள் சொல்லி அங்கே வேதத்திலே பார்க்கிறோம். இன்றைக்கு பாருங்கள், ரெண்டு பேருக்குள்ளே ஒரு பிரச்சனைகள் இருக்குமா இருந்தால், அல்லது குடும்பங்களுக்குள்ளே பிரச்சனை இருக்குமா இருந்தால், இன்னொருவர் அதிலே தலையிட்டு என்ன செய்வார்னு சொன்னால், அந்த பிரச்சனையை மிகவும் பெரிதாக்கி இந்த நாட்களிலே அவர்களுக்குள்ளே ஒரு பயங்கரமான ஒரு பிரளயத்தை இந்த நாட்களிலே உருவாக்குகிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. இது மனுஷனுடைய வழக்கமாக இந்த நாட்களில் இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள், ஏனென்றால் அவர்கள் தங்களுடைய வருவாய்க்காக ஏதாவது ஒருவரை பகைத்து ஒருவரோடு இந்த நாட்களை இதென்ற வகையிலே என்ன நடக்கும் என்று சொன்னால், இவர்களை குறித்து மற்றவர்களுக்கு சொல்றது, மற்றவர்களை குறித்து இவர்களுக்கு சொல்லுகிறது. இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிற வேளையிலே தங்களுக்கு ஏதாவது காரியத்தை ஆதாயப்படுத்தி கொள்ளலாம் என்று சொல்லி இந்த நாட்களிலே இப்படியான திட்டங்களை வகுத்து இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறதை பார்க்கிறோம். ஆனாலும் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது இந்த நாட்களை, அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள். இரு குடும்பங்களுக்குள்ளே பிரச்சனையாக இருந்தால், அல்லது இரு சகோதரர்களுக்குள்ளே பிரச்சனையாய், சகோதரிகளுக்குள்ளே பிரச்சனையாய் இந்த நாட்களிலே இருந்தால், அவர்கள் இருவரையும் அழைத்து இந்த நாட்களிலே அவருடைய காரியத்திலே சமாதானமாக பேசி இந்த நாட்களிலே அவர்களை சமாதானப்படுத்துகிற வேளையிலே ஆண்டவர் அவர்களை குறித்து அவர்களுக்கு ஒரு பேரை இந்த நாட்களிலே வைக்கிறார். என்னவென்றால் அந்த பேர்தான் பாக்கியவான்கள், பாக்கியவதிகள் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லுகிறது மட்டுமல்ல, அவர்கள் எப்படிப்பட்டவர்களாம், தேவனுடைய புத்திரர்களாக அந்த நாட்களில் எண்ணப்படுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள், அவர்கள் சாதாரண மனுஷர்கள் அல்ல, ஆண்டவருடைய பிள்ளைகளாக இந்த நாட்களிலே அங்கே ஒரு உறுதிமொழியை ஆண்டவர் இந்த இடத்திலே கூறுகிறதை இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். இன்றைக்கு உலகத்திலே பாருங்கள், ஒரு நாட்டுக்கும் ஒரு நாட்டுக்கும் பிரச்சனை என்றால் அந்த நாடுகள் ரெண்டு நாடுகளுக்குள்ளேயும் ஏதாவது ஒரு பிரச்சனையை உருவாக்கி இன்னும் அந்த சண்டே இந்த நாட்களை கூட்டு வைத்து கடைசியாக தேசத்திலே ஜனங்கள் அழிவையும் பஞ்சத்தையும் இந்த நாட்களிலே நோயையும் துன்பத்தையும் அனுபவிக்கிற விதமாக இந்த நாட்களிலே உலகம் இன்றைக்கு செய்து கொண்டு வருகிறதை இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்படி அல்ல. ஒரு உண்மை உள்ள கிறிஸ்தவனாய் இந்த நாட்களில் இருப்பானாய் இருந்தால், அவன் கிறிஸ்துவோடு நடக்கிறவனாய் இருந்தால், அவனுக்குள்ளே கிறிஸ்து உண்மையிலே உயிர்த்தெழுந்தவராய் இந்த நாட்களிலே வாசம் செய்கிறவராய் இருந்தால், அவன் என்ன செய்வான் என்று சொல்லி சொன்னால், அவர்களுக்குள்ளே ஒரு சமாதானத்தை கட்டளையிடும்படியாக பேசுவான். சமாதான உடன்படிக்கையை இந்த நாட்களிலே கொண்டு வருவான். சமாதானத்தையே பேசுகிறவனாய் இந்த நாட்களிலே இருப்பான் என்பதைத்தான் கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களிலே இங்கே நமக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். அதனாலே கர்த்தருடைய பிள்ளைகளே, யாரோடும் இந்த நாட்களிலே பிரச்சனைகள் இருக்குமா இருந்தால் அந்த குடும்பங்களையோ அல்லது அந்த தனிப்பட்ட மனுஷனையோ சகோதரனையோ சகோதரியோ யாராயிருந்தாலும் அவர்களுக்குள்ளே இந்த நாட்களை அவர்களை அழைத்து சமாதானமாய் பேசி தேவனுடைய சமாதானம் உங்களோடு இருக்கும் என்று சொல்லி இந்த நாட்களை அவர்களை சொல்லி இந்த நாட்களை ஆசீர்வதியுங்கள். அப்பொழுது நீங்கள் தேவனுடைய புத்திரராக எண்ணப்படுவீர்கள். அப்பொழுது நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாக இந்த நாட்களிலே எண்ணப்படுவீர்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, காலம் கடைசி காலமாக இருக்கிறபடினால் இங்கே நீங்கள் முந்திக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.